Welcome to note class.
Hi friends, இன்றைக்கி நம்ம தமிழில் அலகு ஏழில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூல்கள் அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அறநூல்களில் உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் ஃபுல்லாக பாருங்கள். இதில் old book, new book, government material, அது மட்டும் இல்லாமல் அதர் சோர்ஸு, இது எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு நீங்கள் எங்கேயுமே தேடாத மாதிரி இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கண்டென்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அலகு ஏழுல அறநூல்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த அறநூல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எதில் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள். ஸோ அதில் வந்து உங்களுக்கு அறநூல்கள்னால் என்ன, அகநூல் புறநூல் அப்படின்னா என்னங்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து அவங்க வந்து பதினொன்று கீழ்கணக்கில் அறநூல்கள் மட்டும்தான் மென்ஷன் பண்ணி நம்மளுக்கு கேட்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து படிக்கும்போது எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்குனா என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் படிச்சுக்கணும். அதாவது அந்த நூல், நூலாசிரியர் மற்றும் அந்த நூலில் இருக்க பாடல்கள் எண்ணிக்கை. ஸோ இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓவராலாக பதினொன்று கீழ்கணக்கு நூலுக்கு அதில் நீங்கள் அறநூல்கள் அப்படிங்கிறத மட்டும் எடுத்து மொத்தமாக அதை இன்டெப்டாக நம்ம வந்து படிக்கணும். சரியா? ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் அந்த லைன் கொடுத்துருக்கனால அதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ பதினொன்று கீழ்கணக்கு நூல்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் தான் பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ப பேரில் பதினொன்று கீழ்கணக்குன்னு இருக்கனால சில பேர் பதினோரு பாடல்கள் அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்னால் மொத்தம் உங்களுக்கு பதினெட்டு நூல்கள் வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த பதினெட்டு நூல்களை எப்படி வந்து நம்ம பிரித்து பார்க்கணுன்னா நீதி நூல்கள் தனியாக, அகநூல்கள் தனியாக, புறநூல்கள் தனியாக அப்படிங்கிறது என்னென்னு நம்மளுக்கு தெரியணும். இப்போ நம்மளுக்கு நீதி நூல்கள் அப்படிங்கிறதும் அறநூல்கள் அப்படிங்கிறதும் ஒன்று தான். நீதி நூல்களில் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினோரு நூல்கள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு நீதி நூல்களில் அப்படியே ஆத்தரும் கொடுத்துட்டேன், பக்கத்துலேயே பாடலும் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? நீங்கள் ஒரு ஒரு புக்கில் எடுத்து ஒரு ஒரு பேஜாக திருப்பி பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு பாடல்களின் எண்ணிக்கை வந்து கன்ஃபியூஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரே இடத்துல அதை நோட் பண்ணி வச்சு படிக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கன்ஃபியூசன் இருக்காது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், செகண்டு நாலடியார். ஸோ நாலடியாரை எழுதுனது சமண முனிவர்கள். மொத்தம் இந்த நாலடியாரில் நானூறு பாடல்கள் இருக்குது. அடுத்து பாருங்கள், நான்மணிக்கடிகை. ஸோ நான்மணிக்கடிகை எழுதுனது விளம்பி நாகனார். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பாடல்கள் உள்ளது. இன்னா நாற்பது கபிலர் எழுதுனது. நாற்பது ப்ளஸ் ஒன்று என்னென்னா கடவுள் வாழ்த்து உட்பட நாற்பத்தி ஒரு பாடல்கள் உள்ளது. கடவுள் வாழ்த்து இல்லைன்னா நாற்பது பாடல்கள் உள்ளதுன்னு அர்த்தம். ஓகேவா? நான் ப்ளஸ் ஒன் போட்டிருக்கேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கடவுள் வாழ்த்து.
அடுத்து பாருங்கள், இனியவை நாற்பது. ஸோ இனியவை நாற்பதை இயற்றினது யாருன்னா பூதஞ்சேந்தனார். ப்ளஸ் ஒன்று, அது ஒன்று என்னென்னா கடவுள் வாழ்த்து. அடுத்து திரிகடுகம். ஸோ திரிகடுகத்தை எழுதுனது நல்லாதனார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நூறு பாடல்கள் உள்ளது. அடுத்து ஆசாரக்கோவை. ஸோ ஆசாரக்கோவை எழுதுனது யாருன்னா பெருவாயின் முள்ளியார். ஸோ இதில் நூறு பாடல்கள் உள்ளது. அடுத்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு எழுதுனது முன்றுறை அரையனார். நூல் நேம்லேயே வந்துடும். பழமொழி நானூறு, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது எல்லாமே அந்த பாடல்களின் எண்ணிக்கையை தான் குறிக்குது. ஸோ இதில் பாடல்கள் எத்தனைன்னு கேட்டால் நீங்கள் ஈஸியாக அந்த நூலோட பேரை வச்சு நீங்கள் பாடலின் எண்ணிக்கையை போட்டுடலாம். மற்றபடி ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் அந்த பாடலை மட்டும் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கணும். இதில் பாருங்கள், சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தை இயற்றினது யாருன்னா காரியாசான். காரியாசான் சிறுபஞ்ச மூலத்தில் மொத்தம் நூற்றி நாலு பாடல்களை இயற்றியிருக்காங்க. அடுத்து ஏலாதி. ஏலாதியை இயற்றினது கனி மேதாவியார். ஸோ ஏலாதியில் மொத்தம் உங்களுக்கு எண்பது பாடல்கள் உள்ளது. அடுத்து பதினோராவது நூல் முதுமொழி காஞ்சி. ஸோ முதுமொழி காஞ்சியை இயற்றினது கூடலூர் கிழார். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு பத்து பிரிவு இருக்கும். ஒரு பிரிவுக்கு பத்து பாடல்கள் வீதம் பத்து பிரிவுக்கு நூறு பாடல்கள் இதில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த பதினொன்று தான் உங்களுக்கு நீதி நூல்கள். அடுத்து வந்து உங்களுக்கு அகநூல்கள்னால் என்னென்னு பார்ப்போம். அகநூல்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஆறு நூல்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது. ஸோ ஐந்திணை ஐம்பது எழுதுனது பொறையனார். ஓகேவா? இதில் மொத்தம் ஐம்பது பாடல்கள் உள்ளது. ஸோ பெயர்லேயே உங்களுக்கு நூல்லேயே ஐம்பது இருக்கிறனால இங்கேயும் உங்களுக்கு பாடல்களின் எண்ணிக்கை ஐம்பது தான் வரும். அதே மாதிரி திணைமொழி ஐம்பது அப்படிங்கிறது இயற்றினது கண்ணன் சேந்தனார். ஸோ இதுலேயும் உங்களுக்கு ஐம்பது பாடல்கள் தான் உள்ளது. அடுத்து ஐந்திணை எழுபது. ஸோ இது டிஃப்ரென்ஸ் பண்ணி கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஐந்திணை ஐம்பது யார் எழுதுனது, ஐந்திணை எழுபது யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா மூவாதியார். ஸோ எழுபது எழுதுனது மூவாதியார். அதில் மொத்தம் எழுபது பாடல்கள் உள்ளது. அடுத்து திணைமாலை நூற்றி ஐம்பது. ஃபஸ்ட்டு பார்த்தது திணைமொழி, இப்போ நம்ம பார்க்குறது திணைமாலை. ஸோ திணைமாலை நூற்றி ஐம்பது எழுதுனது யாருன்னா கனி மேதாவியார். ஸோ இதில் நூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளது. அடுத்து கைநிலை. ஸோ கைநிலை எழுதுனது புல்லங்காடனார். மொத்தம் இதில் அறுபது பாடல்கள் உள்ளது. அடுத்து கார் நாற்பது. கார் நாற்பது எழுதுனது கண்ணன் கூத்தனார். ஸோ உங்களுக்கு திணைமொழி ஐம்பது எழுதுனது கண்ணன் சேந்தனார், இதே எழுதுனது கண்ணன் கூத்தனார். ஸோ இதை டிஃப்ரென்ஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இதில் மொத்தம் நாற்பது பாடல்கள் உள்ளது. ஓகேவா? அடுத்து புறநூல்கள் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு. அது களவழி நாற்பது. ஸோ களவழி நாற்பது எழுதுனது பொய்கையார். இதில் மொத்தம் நாற்பது பாடல்கள் உள்ளது.
இதில் பார்த்தீங்கன்னா இந்நிலை அப்படிங்கிற இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா கைநிலை வந்து உங்களுக்கு பதினொன்று கீழ்கணக்கில் ஆட் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் இந்நிலையை விட்டுறணும். இன்கேஸ் உங்களுக்கு கைநிலையை விட்டுட்டு இந்நிலையை ஆட் பண்ணி சொன்னாங்கன்னா நீங்கள் இந்நிலையை ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்நிலையை இயற்றினது பொய்கையார் தான். இதில் மொத்தம் நாற்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளது. இது உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இது கேட்டிருக்காங்க. ஸோ இந்நிலையில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னொன்று என்னென்னா பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் அனைத்துமே வெண்பாவால் இயற்றப்பட்டது. ஸோ எல்லா நூலுக்குமே உங்களுக்கு வெண்பா இசை தான் இயற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலடியார் பார்க்கலாம். இந்த நாலடியார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sixth old book, seventh new book, eighth new book. So இந்த மூணு புக்லேயும் தான் உங்களுக்கு இந்த நாலடியார் டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் புக்கு எடுத்து படிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு புக்காக சர்ச் பண்ணி படிக்கிறப்போ உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறப்போ நம்மளுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மொத்தமாக தொகுத்து இந்த பிடிஎஃப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு நாலடியார் எடுத்துட்டிங்கன்னா இந்த மூணு புக்கில் இருக்க கண்டென்ட்டை ஒரு நாளில் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடுங்க படித்து. அதுக்கடுத்து வந்து நான்மணி கடிகை இருக்குன்னா அது எந்தெந்த புக்கிலலாம் கவர் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நான்மணி கடிகையில் நீங்கள் புக்கில் படித்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் எழுதியிருக்க நோட்ஸே எனக்கு போதும் மேம் அப்படின்னு நீங்கள் படித்தாலும் ஓகே, அது உங்களோட விஷயம். ஓகேவா? நான் இதோட லிங்க்கோட பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். என்ன தான் பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? நாலடியார் நூலை இயற்றினது சமண முனிவர்கள். ஓகேவா? இந்த சமண முனிவர்கள் பாண்டிய நாட்டில் தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த நாலடியாரை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். ஓகேவா? நாலடியாரோட சிறப்பு பெயர்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா நாலடியார் தான் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ என்ன ரீசன்னால் இது திருக்குறளுக்கு அடுத்து போற்றப்படுற நூல்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மாதிரியே இதுவும் மூணு பாக்களாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் இது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ இந்த மூணு பாலாக அவங்க வந்து பிரித்து அதை வகைப்படுத்தி கூறுறனால திருக்குறள் மாதிரியே இதுவும் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் பாருங்கள், அறத்துப்பாலில் மொத்தம் உங்களுக்கு பதிமூணு அதிகாரம் இருக்குது. பொருள்பாலில் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு அதிகாரம் இருக்குது. இன்பத்துப்பாலில் மூணு அதிகாரம் இருக்குது. ஸோ மொத்தம் உங்களுக்கு நாற்பது அதிகாரம், அதில் பன்னெண்டு இயல்கள் வந்து இருக்குது. ஓகேவா? இந்த நாலடியாரை ஃபுல்லாக உங்களுக்கு அதிகாரமாக வகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். ஓகேவா? அதை பகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மர்.
இந்த டிஃப்ரென்ஸ் நான் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நாலடியாரை உரை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார் மற்றும் தர்மர். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஒரு டாப்பிக்குமே நான் கொடுத்துருப்பேன். ஸோ நான் உங்களுக்கு பேசிக்காக எப் இருக்கிறத வந்து சொல்லிடுறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. மற்றது ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா லிங்க் வைக்கிறேன், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நாலடியாரில் சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் என்ன பாடல் உங்களுக்கு இருக்குன்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்பாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. ஸோ இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால் விரல்கள் போல் நம்மளுக்கு நெருங்கி இருக்கவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நெருங்கி இருந்தாலும். ஆனால் தூரத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களால ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த நூலோட பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூவில் உங்களுக்கு நாலடியார்லேருந்து என்ன சாங் இருக்குன்னா, வைப்புலி கோட்படா வாய்த்திரியில் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செரின் வல்லார் எச்சம் என ஒருவன் மக்கச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. ஸோ இந்த பாடலும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எல்லா பாடல்களுக்குமே அடிக்கோடிட்டு அதுக்கான பொருளை மேலேயே எழுதிட்டேன். ஸோ நீங்கள் வந்து மீனிங் வந்து பார்த்துட்டு அப்படியே நீங்கள் அந்த சாங்கை வந்து புரிஞ்சுக்கோங்க, மக்கப் பண்ணாதீங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி தான் ஒரு ஒரு டாப்பிக்குமே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன், ஓகேவா? மணிமொழி கோவை அப்படின்னு அழைக்கப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கோவை, ஆசார கோவை, முதுமொழி காஞ்சி. ஸோ இதை மூணும் சேர்த்ததை மணிமொழி கோவை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அழைப்பாங்க. ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கு இன்னா நாற்பதுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இன்னா நாற்பது எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் கவர் ஆகாது, full and full out source தான். ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்க பாயிண்ட்டு மற்றும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த இன்னா நாற்பது வந்து நான் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது. ஸோ இனியவை நாற்பதில் உங்களுக்கு மொத்தம் ரெண்டு பாடல்கள் இருக்கும், அதுவும் எயித்து புக்கில் ஒன்று இருக்கும் இது, ஓகேவா? ஸோ இனியவை நாற்பது. அடுத்து பாருங்கள் ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து டுவெல்த்து நியூ புக்கில் உங்களுக்கு கவர் ஆகும். சிக்ஸ்த்து ஓல்டு அப்புறம் டுவெல்த்து சிறப்பு தமிழில் இந்த புக்கு வரும். ஸோ இந்த சிறுபஞ்சம் மூலம் சிறுபஞ்சம் மூலம் பார்த்திங்கன்னா நைன்த்து ஓல்டு நைன்த்து நியூவு மற்றும் டுவெல்த்து சிறப்பு தமிழில் இந்த டாபிக் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அடுத்து ஏலாதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூ புக்கில் வந்து எங்கேயுமே இருக்காது. டென்த்து ஓல்டு புக்கில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஏலாதி அப்படிங்கிற டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி, இதுவுமே உங்களுக்கு செவன்த்து ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இது ஃபுல்லாக உங்களுக்கு அறநூல்கள் சம்மந்தப்பட்ட அனைத்துமே நான் தொகுத்துட்டேன். ஸோ இதோட P D F வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் மறக்காமல் அதை டவுன்லோட் பண்ணி படிங்க, ஓகேவா? ஸோ இந்த அறநூல்கள் டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு ஔவையார் பாடல்கள் மட்டும் இருக்காது. நான் அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஔவையார் வந்து எங்கெங்கெல்லாம் அவங்களோட பாடல்கள் இருக்கோ நான் மொத்தமாக தொகுத்து அதை கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது T N P S C ரிலேட்டடாக படிக்கிறாங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.